வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 17-03-2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:22, கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி என்று அதிகாலை 3:32 வரை, சப்தமி பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு 9:53 வரை மிருகசிரீஷம், பின்பு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. மேஷராசி நேயர்களே, புதுவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். பொருள் வரவுகள் கூடும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகும். தன்னம்பிக்கையும் அதிகமாகும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி மாற்றங்கள் ஏற்படும். பரணி தேவைகள் பூர்த்தியாகும். கிருத்திகை தன்னம்பிக்கை கூடும். ரிஷபராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். சேமிப்புகள் அதிகமாகும். பேச்சு திறமையால் அனுகூலங்கள் ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வருமானமும் கூடும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை சேமிப்புகள் கூடும். ரோஹிணி வருமானம் அதிகமாகும். மிருகசிரீஷம் அனுபவங்கள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிலும் யோசித்து செயல்படவும். நெருக்கம் அதிகமாகும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மனதளவில் மாற்றங்கள் கிடைக்கும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் ஆர்வமான நாள். திருவாதிரை யோசித்து செயல்படவும். புனர்பூசம் மாற்றங்கள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் மூலம் அலைச்சல்கள் கூடும். செலவுகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலையும் ஏற்படும். வியாபாரத்தில் சமாளித்து வெற்றிகள் காண்பீர்கள். தம்பதிகளுக்கிடையே மனம் விட்டு பேசுவீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும்.
அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் அலைச்சல்கள் கூடும். பூசம் லாபம் ஏற்படும். ஆயில்யம் பேச்சுக்கள் குறைக்கவும். சிம்மராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆர்வமான நிலை உருவாகும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சொத்துக்களின் மூலம் லாபங்கள் கிடைக்கும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தேகநலன் சீராகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் ஆர்வம் உண்டாகும். பூரம் மாற்றங்கள் கிடைக்கும். உத்திரம் தன்னம்பிக்கை கூடும். கன்னிராசி நேயர்களை, வேகமாக செயல்படுவீர்கள். மற்ற ஊழியர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். கௌரவங்கள் கூடும். மாணவர்கள் படிப்பில் வளமான நிலை உருவாகும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் வியாபாரத்தில் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் மாற்றங்கள் கிடைக்கும். ஹஸ்தம் அனுபவங்கள் கிடைக்கும். சித்திரை தடைகள் நீங்கும். துலாம் ராசி நேயர்களே, அலைச்சல்கள் கூடும். மேலதிகாரிகளிடத்தில் வருமானம் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் மேன்மையான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நெருக்கம் உண்டாகும். சுவாதி மனக்கசப்புகள் நீங்கும். விசாகம் வளமான நிலை உருவாகும்.
விருச்சிகராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். அலைச்சல்கள் கூடும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். அலைச்சல்களினால் அவமான நிலை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்களும் சிந்தனைகளும் கூடும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் அலைச்சல்கள் கூடும். அனுஷம் நிதானம் தேவை. கேட்டை குழப்பங்கள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வருமானம் கூடும். புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். குழப்பங்கள் வந்து நீங்கும். உடன் பிறந்தவர்களினால் உதவிகள் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
மூலம் சந்தர்ப்பங்கள் கூடும். பூராடம் அனுபவங்கள் கிடைக்கும். உத்ராடம் உதவிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வழக்கு விஷயங்களில் லாபமான முடிவுகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். விவசாயம் தொடர்பான துறைகளில் லாபமான நிலை ஏற்படும். தேகநலன் சீராகும். பிரச்சனைகள் தீரும். கௌரவங்கள் மேலோங்கும். பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் நிம்மதி ஏற்படும். திருவோணம் பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் நெருக்கடிகள் நீங்கும்.
கும்பம்.
கும்பராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். ஆர்வமான நிலை உருவாகும். புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மேலதிகாரிகளின் ஆசைகள் பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் ஆதாயங்கள் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மீன ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் மூலம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். லாபத்தை அதிகப்படுத்த முயற்சி செய்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு மேன்மையான நிலை கிடைக்கும். செலவுகள் குறையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி தடைகள் தீரும். உத்திரட்டாதி கௌரவங்கள் கூடும். ரேவதி மேன்மைகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.